பிறவா வரம் தாரும் பெம்மானே, பிறவா வரம் தாரும் பெம்மானே, பிறவா வரம் தாரும். பிறவா வரம் தாரும் இறைவா, பிறவாவரம் தாரும் பிறந்தாலும் உன் திருவடி மறவாவரம் தாரும் மாநிலமே இனி பிறவாவரம் தாரும். பார்வதிநேய பக்த சகாய பந்தமராட்டா வந்தருள் தாதா முந்தை வினை கோர சில்த குலம் தீர முந்தை வினை கோர சில்த குலம் தீர எந்தாயும் பாதார விந்தம் துணை சேர பிறவாவரம் தாரும் பெம்மானே பிறவா வரம் தாரும். சிவபெருமான் கிருபை வேண்டும் சிவபெருமான் கிருபை வேண்டும் அவர் திருவருள் பெற வேண்டும் வேறென்ன வேண்டும் சிவபெருமான் கிருபை வேண்டும் வேண்டும் வேண்டும். அவல பிற பொழிய வேண்டும் அதற்கு விதம் அவமாயகல வேண்டும் வேறென்ன வேண்டும் சிவபெருமான் கிருபை வேண்டும். கம முதல் பகையும் குரங்கு மனமும் செத்து ராமதாசன் உய வேண்டும் வேறென வேண்டும் சிவபெருமான் கிருபை வேண்டும் வேண்டும் வேண்டும். அவ்வளோதான் சாமி. பாருங்க, ரெண்டு பாட்டு ஆயிருக்கா தெரியல.
நன்றி. போட்டு உங்களுக்கே போட்டு காமிக்கிறேன்.
எப்படி பாடினாரோ, எப்படி பாடினாரோ அடியார், அப்படி பாட நான் ஆசை கொண்டேன் சிவனே. எப்படி பாடினாரோ அடியார், அப்படி பாட நான் ஆசை கொண்டேன் சிவனே. எப்படி பாடினாரும். அப்பரும் சுந்தரரும் ஆளுடை பிள்ளையும், அப்பரும் சுந்தரரும் ஆளுடை பிள்ளையும் அருமணி வாசகரும் பொருளுணர்ந்தே உன்னையே, அருமணி வாசகரும் பொருளுணர்ந்து உன்னையே எப்படி பாடினரும்.
அன்பு நண்பர்களே, என் தெய்வீக பயண யூடியூப் சேனல் மூலம் பல திருக்கோயில்களை நீங்கள் என்னுடன் தரிசித்து வருகிறீர்கள். இதற்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கோவில்களை நேரில் சென்று பதிவு செய்து உங்களுடன் பகிர விருப்பமாக உள்ளேன். இதற்கு உங்கள் ஆதரவும் இறைவன் அருளும் தேவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துகள் தெரிவியுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Dear friends, heartfelt thanks for joining me on my spiritual journey through my YouTube channel, where I share temple visits with you. I strive to personally visit and bring you more divine experiences. Your support means a lot. Please like, comment, share, and subscribe. Thank you.